ஊருக்கு, அதுக்கு உனக்கு ரூட்டு தெரியுமா?
அப்படி கேளுனே, நாக்க புடிங்கிக்க மாதிரி கேளுனே நல்லா.
சிலிண்டர் விலை எவ்வளோன்னு தெரியுமா? 50 கிராம் கசகசா எவ்வளோன்னு தெரியுமா?
அக்கா மக்கா.
இதில் சொல்கிறார் புராணம் தெரியும், இதிகாசம் தெரியும். போய நான் சந்திக்காத நாரதரே கிடையாது. நான் சந்தித்த நாரதர் பூரா இன்றைக்கி டிவியில் போய் விஜய் டிவியில் பாடி சினிமாவில் பாடிக்கிட்டு இருக்காங்க. முத்துச்சிரிப்பி அவர்கிட்ட போய் கேள். ஏதோ வளரும் பிள்ளை நல்லா இருக்கட்டும், ஊர் ஊராக உன்னைய கேட்குறாங்க ரஞ்சித் நாரதருக்கு வேணும்னு. அப்புறம் என்னையத்தான் சோ போடு, என்ன தாலுகா ஆஃபீஸில் சட்டம் போட்டிருக்காங்களா MKR show போட சொல்லி? சோ போடுறதுக்கு வந்தது பொம்பளை பெண்கள், அவளுக்கு உரிய வார்த்தை தான் சோ.
ஆமாண்ணே.
நீ ஏன்டா அப்படி ஊதுவத்தி பற்ற வைக்கிற மாதிரி உட்காந்துருக்க? உள்ள தர்த்தினியத்து ஓன் தர்த்தினியே வேற. தம்பி சூப்பு மயிர்னு சொன்னேன்னு வையே போடா. இவங்களை மொதல் அந்த சிம்பிள்கிட்ட அர்றா.
தம்பி அமைதியா பாரு.
கானகத்தில் பாட்டு பாடு சாமி யாரியா
அவ்வளவுதான் பாட்டு.
வரியில இருந்து தாண்டா எந்த பாட்டு வருது, நீ ஏன்டா பதறிய? சாப்பு சி சாமி சோ
முத்திக்கிச்சு.
திருத்த முடியாதுடா உங்க. ஆஹா, ரஜினிக்கு அந்த படம் ஓட்டுறாங்களா? ஆ, என்ன காவல்துறைக்கு ஆள் எடுக்கிறிய நீங்க? 4 பேரும் ஒரு அரை மணி நேரம் என் முகர்லையும் முழிக்காம என்ன செய்யுங்களேன்.
எங்கிட்டாச்சும் போயிடும்.
ஏ அதுக்காக ரோசை போட்டு சங்கத்துக்கு போயிடாதீப்பா, புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு போங்க வரேன். சாதாரண இருமனால் உங்கள் நிம்மதி கெடுதா? வாங்குங்கள் விக்சாசன் பை ஹண்டர்.
வாருங்கள்.
செங்கக்கல்.
வணக்கம்.
தலைப்பு செய்திகள்.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு.
வந்தாரை கொலை செய்வதும் பாலியல் நாடு.
ஏய், வந்தாரை வாழ வைப்பதும் தமிழ் நாடு.
ஏ பி வந்தார தென்னையும் வைக்கலாம், சப்போட்டா வைக்கலாம்,
அபச்சாரம் செய்தாலும் உங்களை இல்லம் தேடி வருவோருக்கு ஏய் உபசரிப்பு உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ரூம் போட்டு விபச்சாரம் பி செய்ய முடியாது, செய்ய முடியாது.
தாங்கள் அதை செய்யவில்லை. என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டுமா?
செருப்படுத்தி என் தலையிலே அடிச்சிருக்கணும்,
செருப்படுத்த அடிச்சிருக்கணுமா? இரு கைகளையும் எடுத்து வணங்கி மண்டியிட்டு என் காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும்.
விழுக முடியாது.
யா
கம்பு கூட்டில் சிலந்தி.
அதை நீ பண்ணல.
ஆடாடா
சத்தம் என்னன்னு கேட்கும் போது ஆலோலம் சோ போட முடியாதுன்னு ஏக வசனம் பேசுறது எவன்டா?
எவன்டான்னு சொன்னேன்னா மூக்காந்தாண்டா அந்துவோம். சாமியார் மாதிரி இரு. நான் ரெவடியானா
போட என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு
சங்கில வைக்கிற அளவுக்கு வந்துட்டியா? இன்னைக்கு நல்ல நேரம், உன் நேரம்.
யா என்ன ஒண்ணுவா என்ன ஒண்ணுவ?
எங்கள் அப்பத்தான் வயசுக்கு வந்த நாள்.
ஏய் உங்க அப்பத்தா அப்பத்தா எப்படா வயசுக்கு வரும்?
அதுக்கு நான் உண்ணாவிரதம் இருக்குன்னு நினச்சேன். யாரையும் கை நீட்டம் பண்ணி சத்தியம் பண்ணியிருக்கேன்.
இல்லாட்டி மட்டும் நீங்க என்ன பண்ணி முடியல?
ஏய் தேவையில்லாதது பார்த்தியா, லோக்கல் பாய். இவன் என்னமோ தூக்க மாத்திரை ஓட்டுற மாதிரி இங்கன்னு வர்றியான் போகிறேன்.
சரி உனக்கு என்ன தெரியும்? நீ இவ்வளவு மண்டக்கணும் நீ பேசுற, நீ என்ன தெரியும்?
எல்லாமே தெரியும். கடலெண்ணெய் தெரியும், நல்லெண்ணெய் தெரியும், தேங்காய்
ஏய் கடல் அண்ணன் நல்ல நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
தெரியும்.
விஷயம் பேசுவியாமல?
விஷயம் வச்சிருக்கேன்ல, விசேஷம் வச்சிருக்கேன்.
பேசுவியா? யாருக்கு?
இவன் மகளுக்கு காது ஊத்து வச்சிருக்கேன்.
ஏய் அதான் நான் கேட்கல. இப்ப நீ புராண புயலாமல?
ஆமா தெரியுங்க.
இலக்கிய இடி
என்ன உனக்கு தெரியும்?
18 புராணம் பேசுவோம்னு சொன்னாப்ல.
19 கூட எழுதி பேசி உனக்கு தேவையில்லாது.
சரி நீ 19 என்ன, நீ 20ஓட படிச்சாலும் பிரச்சனை இல்லை எனக்கு.
ஆ
அது 20 புராணத்தை பேரை சொல்லு.
நீ சொல்லு, என்ன மயத்துக்கு வந்த?
ஏய் ஏய்
என்கிட்ட கேட்டு போய் வேற ஆள்கிட்ட பேசுறதுக்கு. ஏய் தெரியும் எனக்கு தெரியுமியா.
எனக்கு தெரியும், நீ பேசு, சொல்லு சொல்லு.
இதே உன் மேல சீன்னு வர்றது சொல்லியா?
இங்க வா, நான் பாய் சொல்றேன், நீ பாய் சொல்றியா?
ஆ சொல்றேன் பாப்பா.
அப்ப நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ உனக்கு தெரிஞ்சிருக்க எனக்கு தெரியும். பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவித்திர புராணம்.
அது அது சொல்லு.
நான் சொல்றேன், நீ சொல்லவே இல்லை.
நான் சொல்றேயா?
எப்ப சொல்ற சொல்லு வா.
இப்ப சேர்ந்தானே சொன்னேன்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவித்திர புராணம்.
நேராக அப்படியே ஒத்தக்கடை போயிட்டு அப்படியே போய் காய்கறி வாங்கிட்டு அப்படியே போனோம்னா இவங்க சம்சா கேட்பேன். மருதமணிக்கு 2300 ரூபா கொடுத்தாலும் டிரைவருக்கு ஒரு 1000.
டேய் மருதமணி கேட்டா என்ன பேசுற நீ?
நான் சம்பளத்தை போட்டுக்கிட்டு இருந்தேன். மறுபடியும் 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 வாயா.
நான் புராணத்தை பேரை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சம்பளத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் புராணமே பெரிய புராணமா இருக்கு. அக்கா போறான்
பேசு. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவித்திர புராணம், வாமன புராணம்.
ஓத்தா உம்மா அவங்க அம்மா.
ஏய் அப்பா அம்மா அவு அம்மாவா?
நான் பேசுறல, நீ ஏன் நிறுத்த?
நீ எங்கடா பேசுற?
நீ எதுக்கு நிறுத்த?
புராணத்தை நான் நிறுத்துறேன், நீ பேசுற. நான் சோதிக்கணுமா இல்லையா?
நான் பேசுறேன்ல, பேசு.
பேசு, நீ சொல்லு.
பிராமணத்தினா அதில் படுத்துறேன், இங்கே படுத்தேன், திருநெல்ல படுத்தேன், அதில் படுத்தேன்.
அகுன படுத்தா இங்கன படுத்தானா?
நீ அப்படித்தானே சொல்ற?
பிரம்ம புராணம் நான் சொன்னது நீ எதுக்கு சொல்ற?
பிரம்ம புராணம்,
நீ அடுத்து சொல்லு.
வாயு புராணம், மத்தவங்க புராணம் எனக்கு தேவையில்லை.
பத்ம புராணம். ஏய்
ஏஐபிலாம் சொல்லாத.
புராணத்து பத்தோய புராணம் அப்ப அவங்கள பத்தி தானே இருக்கு.
நான் தான் பேசுறேன்.
சரி பேசு.
பேசு.
நான் தானே வந்தேன்னு சொல்லிக்கிட்டேன், நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டியே.
நான் பாதி சொல்றேன்ல, நீ பாதி சொல்லு.
பிரம்ம புராணம், பத்ம புராணம்.
பிரம்ம புராணம், பத்து புராணம்.
ஏய், நான் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றதுக்கு உன்னை கூட்டி வந்திருக்கு.
நான் சொல்ற தானே நீயும் சொல்ற.
அப்ப உனக்கு தெரியாதா? அடுத்த வாரம் சொல்லு.
ஏ புராணம்ன்றது எல்லாம் ஒண்ணுதானையா?
புராணம் எல்லாம் ஒண்ணுதான். நான் ஒரு புராணம் சொன்னா அதுக்கு சொல்லுவாத நீ சொல்லு, அதுக்கு சொல்லுவா நான் அப்படி சொல்லுவோமே.
ஆ சொல்லுவான்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம்,
வாயு புராணம், மச்சு புராணம். ஆ ஏன் நாக்கு மொட்டை நாக்கு தேவையில்லை.
மச்சு புராணம் எங்க இருக்கு? பவிஷ்ய புராணம்.
பா அதான் அதான் அந்த கை நீட்டினில அதான்.
அடுத்து என்ன? எது? அதுதான். சரி, பாமன புராணம்,
ஆ வாந்த புராணம். அவ்வளோதான்.
பாந்தி புராணமா?
ஏ ஒன்று சொல்லு, இல்லை உள்ள போயிரு.
சரி, இது வேணாம்யா, இது சொல்றது கொஞ்சம் பெருசா இருக்கு, உங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கு.
ஏ சிறுசா சொல்லு
சரிதான். ஐம்பெரும் காப்பியம் தெரியும்ல?
தெரியும். ஆ சுக்கு காப்பி, மிளகு காப்பி, சாதா காப்பி, ஃபில்டர் காப்பி, மல்லி காப்பி.
என்னென்ன?
இந்த வந்துட்டேன் வியாபாரம் பார்த்தவன் மணப்பாறையில். இவன் வேறு.
ஏய், குடிக்கிற காப்பியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்க நீ.
அதான் காப்பின்ட்டு.
ஐம்பெரும் காப்பியங்கள், சிலப்பதிகாரம்,
ஆமா, மணிமேகலை, குண்டலகேசி, கேசரி பவுடர்.
கேசரி பவுடரா?
இந்த ஆமா குண்டலகேசி வருதுல,
கேசரி பவுடருங்க.
அது வருதுலையா?
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி.
மணிமேகலை, குண்டலகேசி, Chintamani, Chintamani, ring road, Mandal Nagar, Periyar, Arappalayam, Goripalayam.
ஏய், நீ எதுக்கு நீ வழி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படி?
ஏ இதுக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஏயா நீ பேசியா என்னடா?
ஐம்பெருங்க சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவ.
மணிமேகலை, குண்டலகேசி, அதான் அதான் பவித்ரா, ரம்பா, டிஸ்கோ.
ஏய், பவித்ரா ரம்பாள் ஐம்பெருங்காப்பியத்துல வல்லையே
அந்த பொம்பளை வாங்கி படிக்காமையா இருக்கும் இதெல்லாம்.
படிச்சிருப்பாங்க.
ஆமா
சரி, ஐம்பெருங்காப்பியத்தை நீ சொல்லிடுற. ஐங்குறுங்காப்பியத்தை சொல், ஐஞ்சிருங்காப்பியத்தை சொல்.
சிரிஞ்சிரம் எனக்கு தெரியாது.
சிறுஞ்சீரகமா? என்ன நீ சமைக்கிற சீரகத்தை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
அதான் சிரிஞ்சிரம் முடிய.
ஐஞ்சிருங்காப்பியம் என்னென்ன சொல்லு.
அதான் சொல்லு.
ஏய், என்ன சொல்லு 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 சொல்லுனா நான் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ ஏன் மனுஷன்
நீ எதையாவது ஒண்ணு பேசுறியா நீ?
ஏன் பேச எனக்கு தெரியும், வேற ஏதாவது கேளியா?
உதயன குமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம்.
அந்த முடிஞ்சிருச்சுல, அவ்வளோதான்.
அண்ணன் ரெண்டு இருக்கு, மட்டும் சொல்லு.
இன்னும் ரெண்டு, நீ ஒன்று சொல்லு.
சொல்லு. சூளாமணி.
அவ்வளோதான். சூடா மணி இறக்கி வை. மணி சூடா ஆயிடுச்சுன்னா இறக்கிடணும். முடிஞ்சுச்சு, விட்டுரு.
கவி பேசுனா பேசுவியா?
என்ன என்ன அதே வேற சாமியார் இருந்தா வர சொல்லியா? காய் பேசுவோமியா?
பேசுவோம் பேசுவோம் தான். புராணத்தை பேசுவோம் சொன்னேன், அதையும் நீ பேச கிடையாது.
பேசுவேன்.
ஐம்பெருங்காப்பியத்தை பேசுவோம்ன அதையும் பேச மாட்டேன்ட்ட. ஐஞ்சிருங்காப்பியத்தை பேசுறோம்ன அதையும் பேச மாட்டேன்ட்ட. இப்ப கவி பேசுறோங்கிற பேசு பாப்போமா?
பேசுவோம் பேசுவோம்.
வா பேசுவோம். பாலும் தெளிதேனும் பாதம் பருப்பு.
பாலும் பருப்பு இதை நாளும் உனக்கு நான் தருவேன். சங்கத்தமிழ் மூன்றும் தா தா தா.
இப்ப நிரூபிச்சிட்டியா நீ? உனக்கு விஷயம் தெரியுங்கிறத அடிச்சா ஒரே ஒரே கவியில. அடுத்து பேசுவோமா? சரிப்பா. ஆபத்து குதாவில்லை அரும் பசி குதாத அன்னம் தாகத்து திரா தண்ணி.
இப்படி அரிபசிக்கு வந்த தாகத்துக்கு உதவாத தண்ணி, தரும் பசிக்கு உரகாத சுடு தண்ணி.
சபாஸ், பரவாயில்ல, நீ கொஞ்சம் கொஞ்சம் வர்றீங்க, ஒன்னும் பிரச்சனை.
இப்படி ஒரு மெண்டல் பயில எங்கனையும் பார்க்கல.
அல்லல்வோம் மல்வினைவோம் அன்னை பிடித்து தொல்லைகள் போகாத
அன்னை வைத்த தோரா துகரம் போ.
சபாஷ். அப்படி இருக்கணுமா? குக்களை பிடித்து நாவில் குண்டு அடித்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகோர் செல்லார் அக்குல மேறு தாமதர புழு.
கரும்பசி அமரம் பேசுவேன்.
பேசு, உண்மையில பேசுறீங்க. அதான் வானர மனிதனுடைய தூக்கணம் நான் ஒரு நெடு சொல்லாது நான் ஒரு கல்வி.
வாயா வாயா போட இதோ அதோ இதோ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான், முடி, அவ்வளவுதான் கவியா, சின்ன கவி தானே இது. சரிவா. தத்தி தா தாதுதி தூது.
தாதூதி தூதூதி துருத்தி புருத்தி.
ஏய் ஏய்
நீ தான் சொன்ன, நீ சொல்லல, நீ தான் சொன்ன.
ஏய், என்ன யார் சொன்னது? கவியை பேசு. இவ்வளவு நேரம் நீ அழகா பேசிக்கிட்டு இருந்தேல்ல, என்ன இப்ப நீ என்ன?
நான் சொன்னேன்ல, நீ தாயா கெட்ட வார்த்தை பேசுன.
வா பேசு வாமா வா.
தத்தி தா தூ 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 தூ.
தத்தி தா தாதுதி தூது. நீ தூ தூன்னு ஏதோ சொல்ற, பூன்னு இங்க வரவே வராத.
டேய் நீ தூவி தூவி புத்தி சொல்லல.
ஏய் ஏய் வா. தத்தி தா தாதுதி தூ.
தாதூதி தீதூதி திருச்சுழி மணப்பாறை என்ன ஊர்ரா?
நீ ஏதோ நீ கெட்ட வார்த்தை பேசுற நீ.
கெட்ட வார்த்தை பேசல. தத்தித்தா தாகூதி தீதூதி திருத்தி தாதூதி திருத்துதி திருத்தி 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 விளக்கெண்ணெய் பொருத்தி
வா. தத்தி தா தாதுதி தூதுதி தத்துதி தா. சரி வா, இங்க வா. இன்னொரு கவி. காகை காகா கூகை கூகை காகா கா.
கூ கூ காக்கா காக்கா காக்காய் சோறு வச்சா அம்பிட்டு காக்கா வந்துடும். ஏயா ஓடு ஒன்னாவது பையன் முதற்கொண்டு சிரிக்கிறியா? காக்கா காக்கா ஓடி வா இந்த பாடம் நடத்துறியா?
ஓடி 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 உக்கலந்த ஜோதிகை நாடிடா.
உக்கலந்த சோரி நாடி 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 நாக்காளியை போட்டு உடச்சு விட்டாங்க. முடிஞ்சுச்சு, சோழி முடிஞ்சுச்சு.
நாற்காலியை போட்டு உடச்சு விட்டாங்கல்ல.
அதே இந்த மாதிரி
நாடி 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 நாட்கள் கடந்து போய்தானே.
ஏ இரு, நான் சொன்ன கவி உரம் பிடிச்சிருந்தா பொம்பளை எல்லாம் கைதட்டுங்க தான்.
என்ன ஒரு
இங்கே சிங்கங்களை கைதட்டுங்க. அதே ஏ நீ என்ன சரக்கு அடிச்ச 10 மணிலேருந்து அப்படியே இருக்கியே ப்ரோ. குருணம் வந்தது கலந்து அடிச்சிட்டியா? அந்த சரக்கு ஒரு சீரட்டு அட்டையில் எழுதித்தாவே. அப்பப்ப பிளாக்கில் ஓட்டுறாங்களா? நான் மட்டும் இங்க வரல.
யாரு யார் யாது?
பீடி எதனால எடுத்து வச்சு வந்த? பீடிலாம் தூக்கமா இல்லை, ஒன்றும் இல்லை. என்னதான் எடுத்து வச்ச? நானும் கண்டடவை தேடிக்கிட்டு இருக்கேன்.
உன்னை யாரு இப்போ எழுப்பி விட்டது?
யாரு எழுப்பி
உன்னைய படுக்க போட்டு தான் நிம்மதியாக அந்த ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆள் ஒரு லூசுனா நீ ஒரு லூசு. உன்னை யாரா வர சொன்னான்? பீடியை காணாமா?
பீடி நான் தலைமாட்டில் வச்சிருந்தேன், நீ வாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏய் ஏய் யார் யாரு சம்பந்தமே இல்ல.
ஏய் நீ சும்மா இருடா.
ஏய் சுமாராவா சுமாராவா?
யார் இருந்தாலே சாமியா?
சாமிடா
எங்க நாங்க அண்ணன் தம்பிக்குள்ள அடிச்சுக்கிறோம், வெட்டிக்கிறோம், குத்திக்கிறோம். நீங்க கூட விடுங்க குறுக்க அதுக்கு வர்றியா?
யார் யா நீங்க? யாரு
சாமி.
ஆ நாங்க தான்
நீங்க? யாரு? இல்லையா நீ யார்? அண்ணன் தம்பினா எனக்கு புரியலையப்பா.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான்.
உடன் பிறந்தவர்களா?
ஆமா.
இல்லை ஒட்டி பிறக்கலை, தனித்தனியாக பிறந்தோம்.
எங்க பிறந்திய?
எங்க அம்மா கிட்ட.
அம்மா கிட்ட.
ஐயோ மாட்டிக்கிட்டேன் போடா.
அம்மா கிட்ட யாரு? அம்மாக்கா அப்பாக்கா?
ஐயா அவன் தூக்க வரத்துல பேசிவிட்டியா, மன்னிச்சுக்கங்க ஐயா.
எப்படி? இல்ல
ஏய் எதுக்குடா எதுக்குடா அந்த ஆள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குற? மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன தவறு பண்ணிட்டான்?
இங்க கூட கை விடியா, நீங்க கூட. உண்மையிலே நீங்க இவர் அண்ணனா உங்க தம்பியா?
யாரு?
இவரு
நாங்கள் அண்ணனா இருப்போம், தம்பியா இருப்போம், அதை பத்தி உங்களுக்கு என்ன?
ஏ தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறேன். இல்ல ரொம்ப அழகா பேசுறீங்க, உண்மையிலே பாராட்டுறேன் உங்களை.
யாரு நீங்க பாராட்டுற அளவுக்கு நாங்க இன்னும் பரிசு வாங்கல. எதுக்கு நீங்க பாராட்டுறீங்க? நீங்க பாராட்டுற அளவுக்கு நீங்க யாரு?
சரிங்க வாங்க.
எங்க வர?
உங்க அம்மாவுக்கு பிறந்த நீங்க இல்ல, எது வழியா பிறந்தீங்க?
ஆமா.
ஐயா
ஏண்டா ஒரு மனுஷன் கேள்வி கேட்கிறாரு, அதை போய் சொல்ல விடாம
ஏய்
ஐயா ஐயா, உங்க காலில் கூட விழுகிறேன்.
கொண்டு ஏண்டா எதுக்குடா காலில் விழுகிற?
ஏ நீ போயாங்கிட்டு போயாங்கிட்டு.
எதுக்கு விழுகிற நீங்க? எதுக்குடா விழுகிற? அவர் கேட்கிற கேள்வி பதில் நான் சொல்றேன்டா.
பதில் அவர் சொல்லுவாப்ல. ஆம்பளை சிங்கம், கறிக்கடை சிங்கம் அவர் சொல்லுவாப்ல.
நான் சொல்றேன்டா.
சொல்லுங்க, அம்மாவுக்கு பிறந்தீங்களா அப்பாவுக்கு பிறந்தீங்களான்னு கேட்கிறேன்.
என்ன கேட்டீங்க? அம்மா தான் பிறந்தேன்.
அப்ப அப்பாவுக்கு பிறக்கல.
பொறுமசாமி பொறுமசாமி, நாடகத்தில் எதுவும் பேசி போறாதடா சாமி, போதும்டா பொறுமசாமி.
அப்போ ஒரு பூட்டும் சாவி எடுத்துட்டோம், பூட்டி போட்டு நான் பாட்டுக்கு பேச.
ஏய் இங்க நீ அவர் அழகா பேசிக்கிட்டு நீ எதுக்கு அவரை தடுக்கிற? நீ எதுக்கு தடுக்கிற?
ஏன்
எவ்வளவு அற்புதமா பேசுறாரு, அவர் எதுக்கு நீ தடுக்கிற?
அம்மாவும் அப்பாவும் சேர்ந்தாத்தான் பிறக்க முடியும்.
இப்ப நீங்க நானும் சேர்ந்து நிக்கிறோம், நமக்கு புள்ள வரக்கல.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாவா?
இப்ப சேர்ந்து நிக்கிறோம்ல, நமக்கு ரெண்டு புள்ள வரதுச்சு. அப்ப
இந்த சேர்றது இல்ல, அங்க தொங்காசு போடணும்.
வேற எந்த சேர்றது? யார் அம்மா அப்பாவும் சேர்ந்தாங்க? யார் அம்மா அப்பாவும் சேர்ந்தாங்கன்னு கேக்குறேன்.
அது உண்டியல் காசு எங்கள் ஆத்தா போட்டுருந்துச்சுல, அதை சொல்கிறேங்க. அவனை வேணாமுங்க.
சரி சரி,
அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுனால நாங்கள் பிறந்துட்டோமுங்க.
திருமணம் நடந்தா பிறந்துருவீங்க.
ஒரு கேள்வி கேட்டுக்காரு, அதை மட்டும் சொல்லிட்டு போயிரு.
அதைத்தான் வேணாம்ன்றேன்.
எது வழியை பிறந்தேன்னு கேட்டாரு, அதை சொல்லிட்டு போயிரு.
அப்பா அம்மாவும் அந்த முதல்வர் இருக்குல்லங்க, அங்கே போகும்போது வலிக்கு விழுந்துட்டு அப்படி இதாயிடுச்சு.
ஆமாங்க. முதலிரவு பொதுவா யார் யாருங்க நடக்கும்?
ஒரு பிரசிடண்ட்டுக்கும் கிளருக்கு
டேய் என்ன பஞ்சாயத்து நடக்குது?
அதெல்லாம்
எங்க என்ன ரோடா ஓடுறாங்க?
அவங்க கல்யாணத்துக்கு வர்றவங்க
கல்யாணத்துக்கு வர யார் யாருக்கு நடக்கும்?
தாலி கட்டினவங்களுக்கும் தாலியை வாங்கினவங்களுக்கு தான் நடக்கும்.
பேச்சுக்க மாட்டேன். தாலி கட்டினவங்களும் தாலி வாங்கினா தான் முதலிரவு நடக்கும்.
ஆமாம்.
தாலியை கட்டும் போது முதல் முடிச்சு போட்டது யாரு?
நாங்க தான் போட்டோம்.
யார்? உங்க அம்மாவுக்கு நீ தான் போட்டியா? ஏய் சரியா, தாலியை கட்டும்போது முதல் முடிச்சு உங்க அம்மாவுக்கு நீ தான் போட்டியாயா?
ஐயா பேசி
அப்ப உங்க அம்மாவுக்கு உன நீ என்ன போற வேணும்?
எங்க அம்மாவுக்கு நான் மயம் வர வேணாம்
அப்பாடா
அப்ப நீ போட்டாங்க முதல் முடிச்ச?
போட்டிருப்பாங்கன்னு சொல்ல வந்தேன்.
நாங்க தான் போட்டோம்னா எத்தனை பேர் போட்டிய?
நாங்க ரெண்டா, அது எங்களுக்குள்ள பேச்சு.
ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டிய.
அப்பா அப்பா கட்டினார்.
அப்பா முதல் முடிச்சு அப்பா போட்டாரு, ரெண்டாவது முடிச்சு, மூன்றாவது முடிச்சு தாலியை வாங்கிக்கிட்டது உங்க அம்மா ஒரு ஆளு.
அவங்க தங்கச்சி அக்காவா ஊர் பொம்பளை எங்க அம்மா.
முதல் இரவு தாலி கட்டினவங்களும் தாலி வாங்கினவங்களும் நடக்க முடியும்.
ஆமா ஆமா சுயா.
தாலியை கட்டினது மொத்தம் 3 பேர், தாலியை வாங்கிக்கிட்டது உங்க அம்மா ஒரு ஆளு.
ஆமா ஆமா.
கணக்கு மொத்தம் 4 பேர் வருது.
அப்படி பார்த்தா முதல்ல இருந்து பொண்ணு பார்த்த புரோக்கரு, தாலி செஞ்ச ஆசாரி, மைசெட்டு போடுறவன், கொட்டாயக்காரன், சமயக்காரன், மொய் எழுதுருவேன், அம்புட்டு பேரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதில் அம்புட்டு பேரையும் வச்சு பார்க்கறதுக்கு அது என்ன 20-20 கிரிக்கெட்டா?
நீ நானே சொல்ற?
ஏன்டா தொலைஞ்சு போடா.
நீங்க அவன்கிட்ட எதுவும் கேட்காதீங்க சாமி.
சரி, இப்படி கேட்கல.
அவன் கிருத்துற லூசு பையங்க, மாத்திரை சாப்பிட்டு இன்னும் குணமாகலை.
இல்ல தெளிவா பேசவும் நான் உண்மையிலே தெளிவா தான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சேன்.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசைகள் கிடையாதப்பா. நான் யாருன்னு முதல்ல தெரியுமா?
சரி.
கல்யாணம் ஆசை கிடையாதா?
இல்லப்பா கிடையாது, வெறுத்துட்டேன்.
ஏன் கொஞ்சம் கூட
என்னது இந்த இவ்வளவு கூட இல்ல,
துப்புறாத.
சுத்தமா இல்லைங்க.
ஏப்பா அவர் என்ன பயிரா முளைக்க வச்சுக்கிட்டு இருக்காரு? அளவெல்லாம் சொல்றேன்.
இந்த கல்யாண ஆசை இல்லைன்றா.
உங்க பேரு தெரியல எங்களுக்கு.
கல்யாண ஆசை இருந்தாலும் ஒன்றும் ஆகாது,
ஏன் பேர
ஏன்
என்னும் செய்ய முடியாது.
ஏன்டா
கூட இதை கட்டிக்கிட்டு இருந்தாரு வருவோம், என்ன செய்வோம்?
டேய் நாராயணா, இங்க வாயா. என்ன கேட்டீங்க? ஏதோ கேட்டீங்க தம்பி. இங்க வா.
உங்க பேரு தெரியல?
என் பேர் வச்ச பேரு.
ஏ நம்மளோட பெருங்கொண்ட லூசு வாடா போ.
ஏய் இங்க வா, ஏய் இங்க வாயா, ஏய் இங்க வாயா, ஏய் இங்க வாயா, இங்க வாயா.
மொச்ச பயிறு கடையில் மொச்ச பயிறு தான் இருக்கு.
மொச்ச பேர் இல்ல, வச்ச பேரு. மொச்ச பயிர் இல்லைங்க. என் பேர் என்ன கேட்டாங்க? எனக்கு வச்ச பேர் தான் என் பேர்.
அச்ச பயிறுண்டு அப்படி ஒரு பயிரா இருக்கு.
ஆமாங்க இருக்கு இருக்கணும்.
கிறுக்குத்தனமா பேசக்கூடாது.
நீங்க முட்டாத்தனமா என்கிட்ட பேசக்கூடாது.
அவன் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டான்.
நான் எப்பொழுதுமே ஒரு மாதிரியான ஆளு, கிருத்துரமான ஆளு.
பெரம்பு வச்சு அடிச்சு போடுவேன்.
நான் ஒரு கட்டையை வச்சு இருக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. தையல் போற நிலைமைக்கு வந்துடும்.
கட்டையை வச்சு காய அடிக்க போறீங்க,
கையடிக்க போறேன்.
அதுவே உடம்பு கிறக்கமா இருக்கு.
ஏங்க ஏய் கட்டைய கையில வச்சிருக்கேன், கையில தான் அடிக்கிறேன், அதான் பண்றேன்.
ஆமிடா.
நான் தவறா பேசலையே.
ஐயா உங்க பேரை சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதர்.
உங்க பேரை சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கணிப்பிரி.
மைக்க ஆஃப் பண்ணியா?
உன் பேரை சொல்.
நீ என்ன கேட்டான்?
ஏன் ஏன் என்ன கேட்ட?
உங்க பேரை தானே கேட்டான்,
நான் தவறா எதுவும் நீ கேட்கிற கேள்வி இல்லாம மாறுதானே எதுவும் பேசுறேனா?
உங்க பேரை தானே கேட்டான்.
என் பேர் தானே கேட்டீங்க, என் பேர் தானே கேட்டீங்க அப்படின்னு சொல்றேன்.
ஆ ஆமா,
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதர்.
சோத்துல பிரியா சூத்துல பிரியாண்டுக்கிட்டு என்ன பேசுற நீ?
என்னங்க
கேட்டா இப்படின்டா அப்படி அப்படின்டா அப்படி அப்படின்னு சொல்லியா
முடிச்சுக்கய்யா.
கேளு
அதை விட்டுட்டு போய் என்னென்னமோ அபிஷேக பிரியா அந்த
கேளு.
இப்படி அப்படி அதோட முடிச்சுக்க.
சரிங்க கேளுங்க.
பேர் என்ன?
இப்படி அப்படி அதோட முடிச்சுக்க.
என்னை ஒரு செருப்புட்டாடி.
எத்தனை நம்பர்?
அதுல கணக்கு வச்சிருக்காங்க இல்லையாவா? நாராயணா
உன்னை யாரா இங்க வர சொன்னா?
வாயா, நீ பட்டை என்னைய கண்மையில வரைஞ்சிருக்கிற நீ.
நான் எதுலையும் போடுவேன், அது ஏன் இஷ்டம். இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது.
உங்க பேர் என்னங்க? ஒரு வாரத்துல முடியா?
நாரதர்,
வாழைத்தாரா?
நாரதர்.
சரி சாமி, அவன் அறியாத புள்ள தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கங்கய்யா.
சரிங்க சரிங்க. விளையாட்டு பருவம்.
கல்யாணம் ஆகி பொண்டாட்டிலாம் எங்க இருக்காங்க? இவன் வேற நீ ரொம்ப தடம்.
யாரு விசில் அடிச்சாங்களா இதுல இருந்தாயா?
இதுல இருந்து எங்க அடிக்குது எனக்கு படக்கு படக்குன்றது.
கல்யாணம் ஆகல தம்பி. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூவாசையிலும் வெறுத்தவன்.
எந்த தோசை இல்லைன்னா சாதா தோசை வாங்கி சாப்பிட வேண்டியானே?
தோசை இல்லையா, ஆசைகள் கிடையாது.
ஆசை கிடையாதா?
ஆ ஆசை இல்லையா?
ஆசைகள் கிடையாது தம்பி, வெறுத்துட்டேன்.
ஏன் அப்படி? லேசா கிளச்சி விட்டு பார்க்க வேண்டியானே. முள்ளு கிள்ளு குத்திருக்காங்க என்ன?
டேய், ஆசைகளே வேண்டாம் என்று வெறுத்து விட்டேன்.
எப்பல இருந்து?
இப்பதான் இல்ல.
ஏன் மாடு பிடிக்கும் போது குத்தி பிடிச்சா?
இல்லடா, சின்ன பிள்ளையிலே கோழி குஞ்சு பேச்சு புடிச்சான்.
டேய் டேய், அதெல்லாம் இல்ல, ஆசை இல்லப்பா, நான் வெறுத்துட்டேயா. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூவாசைகளையும் வெறுத்து விட்டேன்.
உங்கள்கிட்ட நாங்கள் விளையாடுத்தனமாக விளையாடலாம். ஏன்னா நீங்கள் வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு மகாமுனி.
கண்டிப்பா
நாங்கள் கோமாளிங்க.
ஐயா தவறா பேசினாலும் மன்னிச்சுக்கிறேன் சாமி.
இல்லைங்க. அன்று மகாவிஷ்ணுவே ஒரு நேரத்துல என்ன செய்தார் தெரியுமா?
சாமி எங்க
கோமாளி வேஷம் போட்டார்.
ஆமா, அப்பேற்பட்ட மேன்மைக்குரிய நிகர் படைத்தவர்கள் தாங்கள் நீடூடி வாழ வேண்டும். வேற எதுவும் என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
சாமி எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
மேலூர் நமக்கு சரியா கேட்கிறாங்க. நீ என்ன யா நீ பேசுற? போயா நீ வாயா.
மேலூர்ல இருந்தா?
ஆமாங்க.
அங்க இருந்து கொட்டாம்பட்டி வழியே வந்தீங்களா, இப்படி மதுரை வழியே வந்தாங்களா?
ஏய் ஏய் ஏய், எந்த மேலூரியா சொல்ற?
அந்த கொட்டாம்பட்டியை தாண்டி இருக்குல்ல ஒத்தக்கடை, அந்த வழியில
மதுரை மேலூர். டேய், அது இல்லையா, மேலோகம். மேலோகத்தை சுருக்கி மேலோகம், மேலோகத்தை சுருக்கி மேலூருங்கிறங்க.
மேலோகம்னு அந்த சாமியெல்லாம் மேல் உலகத்துல.
ஆமாங்க, 7 14 லோகத்தை நமக்கு மேலோகம், சத்தியலோகம்.
பரவாயில்ல,
7 14 லோகம் சுற்றி வரக்கூடிய தன்மை படைத்தவன் நானையா.
மேல் உலகம்னு சொன்னா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி அதை சுருக்கி மேலூர்னு சொல்றீங்க.
ஆமா, தங்களுடைய பேச்சு வழக்கில் மேலூர்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கணும் சாமி.
ம்,
நாங்க இருப்பது பூலோகம்.
ஆமாங்க. நீங்க இருப்பது பூலோகம், என்ன தெரியும்ல?
ஆமா, பூலோகத்துல தான் இருக்கோம்.
ஆமாங்க, நீங்க இருப்பது, தாங்கள் இருப்பது பூலோகம் அல்லவா?
அதை சுருக்க வேணாமுங்க, அப்படியே இருக்கட்டும்.
நான் சுருக்குவேன். அவர் மட்டும் மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னாரு, நான் சுருக்க மாட்டேனா?
எப்படி சுருக்குவீங்க? நான் மேலோகத்தை சுருக்கி நான் மேலூர்னு சொல்லுவேன். நீங்க
பூலோகத்தை சுருக்கி
அது வேணாம், சுருக்க வேணாம், சுருக்க வேணாம்.
இருக்கட்டும் தம்பி, அது இருக்க சந்தோஷம்.
நாளைக்கு பஞ்சாயத்து ஆகி போக வேணாம்.
நாரத மகர்ஷி அப்பா பிரம்மா, பிரம்மா தாய் கலைவாணி.
பிரம்மா சரி சாமி நெருக்கட்டும்.
நீங்களே தாங்கள்
நான் வீரத்தேவையாமே கிள்ளி வளவேன்.
உள்ள சத்தம் கேட்டுச்சு தம்பி.
பொம்பளை பிள்ளை அது என் தங்கச்சி வள்ளி.
யார் அது? இன்னொரு சத்தம் கேட்டுச்சா?
அது நம்மளுங்க.
உங்க ஆளுன்னு சொன்னீங்களே, அந்த பிள்ளைய கூட்டியாந்து விடு.
அண்ணே அண்ணே வேலை கிடச்சிருச்சுண்ணே.
மணி வேலை கிடைச்சிருச்சா?
நம்ம குடும்ப கஷ்டமெல்லாம் தீரப்போதனே.
எவ்வளோ காசு கொடுப்பாங்க?
கூட்டி விட
சரி வா, நம்மளுக்கு தேவை காசு. எந்த வேலை செஞ்சான்னா கண்ணே வெள்ளையம்மா.
அது கட்டபொம்மை நாடகம்டா. ஏன் நந்தவனத்துல கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாவே தெம்மாங்க பாடல நீ வாடி. ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே வாடி, நந்தவனத்துல கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாட நீ பாட. கண்ணே இருடா அகராதி குடிச்சவனே.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது,
ஒரு மாலயமாகும் மங்கை மனதே.
அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மன்னன் இட்ட தாலி பொன்வேலி, மன்னன் இட்ட தாலி பொன்வேலி, மனம் என்னும் வேலி தன் வேலி, மனம் என்னும் வேலி தன் வேலி. குலமகள் அவள் கோளும் குங்கும சிலையாகும், குலமகள் அவள் கோளும் குங்கும சிலையாகும். நாயகன் கைகளில் நாயகி ஆடிடும் ஒரு ஆலயமாகும் மங்கை அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது.
மங்கை மனது.
கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு. இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம். தேவனின் சன்னதி தேவியின் நிம்மதி ஒரு
ஒரு மாலயமாகும் மங்கை மனது.
மங்கை மனது.
அதை அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது ஒரு ஆலயமாகும் மங்கை மனது மங்கை மனது மங்கை மனது.
கண்ணே,
சொல்லுங்க மாமா,
அந்த ஆள் சொன்னது பழிச்சிருச்சு. இந்த பிள்ளையும் மாமான்றது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது யாரும் தெரியல, ஒரு ஓனையா வந்துச்சு.
ஓனையா?
நாரத மகரிஷி அவராக வந்துடுவார்.
நான் பார்க்கலாமா? அவரை தான் வருவாரா?
நான் இப்போ கூப்பிடுவேன் பாரு, சாமி.
சாமி
ஆஹா, எங்கே ஓய் குனிறா பாத்தியா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்க விடலாமா?
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சா மடம் நான் மறந்தாதான் காட்டோடு காட்டாக போயா. வேணாமா சாமி வேணாமா என்ன போல
என்ன போல பெண் ஒருத்தை வேணாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலிக்கு விழலாமா? வணக்கசாமி. ஆடி பாடி வரவேற்பது குல பண்பு. எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பு தவறாத வரவேற்ற உமக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தனநானா நானா தனநானா நானா ஆனா தானா தானா.
ஹோய் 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 ஹோய்.
சொக்க வச்ச
சாமியாரே கட்டி ஏறிட்டீங்களே,
அண்ணே சூப்பர்ல சூப்பர்ல.
வாடாங்க. ஏய், உனக்கு தான் ஒரு பிள்ளைய போட்டிருக்கல, என்னைய போட்டு
ஆள் ஆளையாலும் தெரியலையா?
ஏன்னா ரெண்டு பேரும் முதுகு ஒரே மாதிரி இருந்துச்சா?
இல்ல சாமி கிச்சு கிச்சு புண்ணு எடுப்புல.
டேய் தள்ளி அங்க வந்த குண்டே உண்டு. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன, போனது என்ன, போனது என்ன, போனது என்ன? மானே மானே உறவன நினைச்சேனே, உன்ன நானே நானே உசுருக்குள் ஒழிச்சேனே. அடி மானே மானே உறவன நினைச்சேனே, உன்ன நானே நானே உசுருக்குள் ஒழிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கிட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? செங்கரும்பு சாறு எடுத்து நானும் செஞ்சேன் வெள்ளை கட்டி, எங்க வச்ச எம் மனச சொல்லேண்டிய செல்ல குட்டி. கண்டே நடிகாதடியே ஓ மோகத்தை நேத்துத்தான் கொண்ட நாச பூங்கோடியே உங்கூட நான் சேரத்தான். பெண்ணே மனசு தெரிஞ்சு புரியாதது உள்ளடிக்காதே, வச்சு பார்வை ரெண்டுலையும் எரிமலையா வெடிக்காதே. மானே மானே உறவன நினைச்சேனே, உன்ன நானே நானே உசுருக்குள் ஒழிச்சேனே. அடி மானே மானே உறவன நினைச்சேனே, உன்ன நானே நானே உசுருக்குள் ஒழிச்சேனே.
ஓய் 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 ஓய்.
கொஞ்ச காலம் பூமியில நான் போறந்தோம் வாழத்தா, இந்த ஜென்மம் போதாதடி ஒன்ன நானும் ஆழத்தா. செல்லபடி நீ இருந்தாய வாழ்க்கையும் சோழதா, புள்ள குட்டி பெத்து வாழணும் ஆழ விழுத போலத்தா. பெண்ணேய மனசு வெறுங்க புரியாதது போல் நடிக்காதே, காதலிய காதலிச்ச என்ன நீயும் வெடிக்காதே. I I love.
ஏய் சாமி நோ.
சாமி போய் I love.
லே லப்பர் இருக்கா?
மழை புழு புழுன்னு வை.
தனனா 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 தனனா. பெண்ணே, பூலோகத்தில் நானும் எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கின்றேன்,
சூப்பு சூப்பு
சூப்போட சித்தி மாயந்தே அவன்.
எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். ஆனால் உன்னை போன்று, உன்னை போன்று
ஐயா ரைடு வருதியா? போயா, ரைடு வருதியா? போயா.
ஆனால் உன்னை போன்று ஒரு, உன்னை போன்று ஒரு
ஐயா அது ஒரு நாள் கழிச்சு போய் கட்டி பிடிச்சி அழுகிறியாடா, இங்க வாடா.
நடிக்காத பயந்த மாதிரி.
ஏங்க அந்த அவனுக்கு பயப்படுவாங்க, அப்படி பண்ணாதீங்க.
ஏன் நான் பெத்த மக மாதிரியா அந்த பிள்ளை?
பெத்த மகளா?
ஆமாங்க. ஏய்
பெத்த மகன்னா இவரு நமக்கு மாமா வேணும்டாய்.
ஏய் குண்டே விடுவேன் குண்டு.
மாமா
வர்ற வெள்ளிக்கிழமை பரிசம் போட போகுமா?
சாம்பு அசும்பாயா
சூப்பு.
பேரா டெய்லி.